ஜிஜின் சக்கா ஜிஜின் சக்கா.
என்ன சார் ஜாலியா ஜிம்கானா பாடிட்டு வர்றீங்க? பாத்ரூம்ல ரொம்ப நேரம் குளிச்சிருப்பீங்க போல இருக்கு. ஜில்லுன்னு இருக்குதே.
கண்டுக்காத.
என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு? கண்டுக்காம போறாரே.
Good morning sir. Good morning sir.
Sir, sir coffee. Sir சக்கரை போடல சார். 3 4 5 6. சார் சார் அதிகமாக போட்டீங்க சார். சக்கரை அதிகமாக போட்டீங்க சார்.
சார், நம்ம பையனுக்கு உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
ஏன்பா எங்க ஆபீஸ்ல இறக்கி விட்டியே மதன், அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே?
அவன் ஒரு டம்மி சார். ஏதோ நம்ம தெருவில் இருக்காருன்னு அடிக்கடி நான் கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வர்றேன், அதுக்கே ஒழுங்கா துட்டு தர மாட்டேங்கிறான். அப்புறம் என் பையனுக்கு எங்க சார் கொடுக்க போறான்? நீங்க போட்டு கொடுங்க சார்.
நான் வேணா என் வீட்டுல வேலைக்கு சேர்த்துக்கிறேன். என் சம்சாரத்தை ஒரு வார்த்தை கேட்கணும். ஆமா பையன் எப்படி?
சார், பையன் தங்கம்னாலும் தங்கம், பத்திரமாத்து தங்கம், சொக்க தங்கம், சொர்ண தங்கம், கை சுத்தம் வாய் சுத்தம், பொய்யே பேச மாட்டான். பொம்பளைங்களுக்கு தனி ரெஸ்பெக்ட் கொடுப்பான் சார்.
அப்படியா? பரவாயில்லையே. அப்படின்னா நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
Okay sir. என்ன நடு ரோட்ல பொம்பளைங்க கூட்டம்? எவனாவது சாமியார் அருள்வாக்கு சொல்றானா?
ஏன்பா?
யாரு?
நான் தான். கை சுத்தம் வாய் சுத்தம்னு சொன்னியே, அது இந்த பையன் தானா?
Yes sir. தினம் 2 தடவை பல்லு விளக்குறான், 2 தடவை கை கழுவுறான்.
பெண்களை கண்டா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பான்னு சொன்னியே, இவன் தானா?
இப்ப கொடுத்தாரு பாத்தீங்களா?
உன் சாவாசமே வேணாம்ப்பா, நான் வர்றேன்.
ஹலோ, உன் சவகாசம் எனக்கு வேணும்.
எதுக்கு?
வந்த வரைக்கும் மீட்டர் கொடுத்துட்டு போடா.
இந்த நான் ஆபீசர்.
கிழிச்ச போடா. ஏமா, இவ்வளவு பெரிய பையனை இடுப்புல எடுத்து வச்சு கொஞ்ச நாள் நினைச்சதே ராங் டிசைட். சரி, பையன் ஏதோ ஆசைப்பட்டு முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்னு விட்டு போக வேண்டியதானே? நீ எப்படி நடு ரோட்ல அடிக்கலாம்? இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கணும்.
யோ, இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் நான் தான் யா.
போடா பொறுக்கி, பொறுக்கிக்கு பிறந்த பொறுக்கி. என்ன தெனாவிட்டு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செய்வனே?
நிறுத்துங்க, பச்சை குழந்தை போட்டு இப்படி அடிக்கிறீங்களே.
இவனா பச்சை புள்ள விட்டா ஒரு பெண் போலீஸ் அழகா இருக்கான்னு இடுப்பு தூக்கி வச்சா அவ மூஞ்சில மொச்சு மொச்சுன்னு முத்தம் கொடுத்துருக்காண்டி தெருவே நாரி போச்சு. இந்த நாய்க்கு பயந்துட்டு உன்னை நான் கொஞ்சம் இருக்க முடியுமாடி?
அவனே என்னை ஒரு சினிமா சர்க்கஸ்னு கூட்டு போனா அவன் இப்படி பண்ணுவானா?
அங்கேயும் அதான் நடக்குது. எங்க அப்பா எனக்குன்னு சம்பாரிச்சு வச்சது ஒரு வீடு தான். அதையும் சினிமா சர்க்கஸ் பார்த்து என்ன அழிக்க சொல்றியா? இந்த நாய்க்கு தான் படிப்பு வரலையே, ஏதாவது ஒரு நல்ல வேலையில சேர்த்து விடலாம்னு கண்டவன் கையை காலை பிடிச்சா இந்த நாய் இப்படி சுத்துது. என் மூஞ்சில முழிக்காத, கூட்டிட்டு போ, கூட்டி பாடி.
நீ வாடா.
இந்த நாயை நாளைக்கு சர்க்கஸ் கூட்டிட்டு போய் குறைச்ச விலைக்கு வித்தர வேண்டியதுதான். வேற ஒண்ணும் வேணாம்.
நேத்து பார்த்த பாய் ஃப்ரெண்டு இல்லடி.
நான் தான் சொல்றேன்ல, ஓகே
ஏண்டி சரியான ஜொல்லு பார்ட்டிடி அது. ஹாய் லதா.
ஏய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
I am fine D. ஏய் யார் டி, பாய் ஃப்ரெண்டா இல்ல?
ஐயோ ஏய், அவர் என் வருங்கால ஹஸ்பண்ட் ரீ.
ஓ நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி. நாங்களும் தான் நாள் தவறாம ஹோட்டல் தியேட்டர்னு அலைஞ்சிட்டு தான் இருக்கோம். ஆனா எங்களுக்கு ஒருத்தனும் மாட்ட மாட்டேங்கிறான்டி.
ஓகே, மறுபடியும் பார்க்கலாம்டி.
Okay bye, see you.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல.
வரேன் சார்.
ஐயோ, இப்படி வாயா, இங்க வா.
என்னம்மா என்ன சார்
சொல்லிட்டு சிரியா?
அதுவும் அங்க இருக்கு சார்.
எங்க போறீங்க?
ஒரு முக்கியமான வேலை, இப்போ வந்துடுறேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ற நேரமா இது? இப்போ வரேன்.
என்ன விட்டுட்டு எங்க போறீங்க? ஒரு நேரம் காலமே இல்ல அவருக்கு. ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வாங்க.
சரிங்க.
ஏய் ஏய் பிரியா, உன் தங்கச்சி கூட்டிட்டு வரல? ஏன்? சரி, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
என்ன தலைவா, ஒரு சிட்டு உட்கார்ந்திருக்கு.
ஏய், தனியாவா வந்திருக்க? போலாமா?
ஏய் மிஸ்டர், யார் நீ?
மிஸ்டரா என்ன ரொம்ப கூச்சல் போடுற? அண்ணனை பார்த்து கண்ணு அடிச்ச?
கண்ணு கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டியான்னு கேட்ட.
என்னம்மா தபாய்க்கிற?
வாடி, கூப்பிட்டா இப்ப பிகு பண்ற.
விடு, கைய விடு.
யோ, என்ன இது தனியா இருக்கிற பொண்ணுகிட்ட கலாட்டா பண்றீங்க? ஒழுங்கா மரியாதையா போயிடுங்க.
போங்கடா பொறுக்கீங்களா?
என்னடி சொன்ன?
எனக்கு நாலஞ்சு ரவுடிங்க துரத்திட்டு வராங்க.
என்னாச்சு? ரவுடிங்களா? யார்? ஐயோ, 4-5 பேர் இருக்காங்க.
என்ன பண்றது?
வா, கிளப்புல ஓடிடலாம்.
Naughty girl, naughty girl, நைட்டுக்கு nightingale.
Pretty girl, pretty girl, என்னென்ன வேணும் கே.
ஆசைத்தி பற்றி கொள்ள தவிக்குது பியூட்டி.
அச்சச்சோ அந்த தீயை அணைப்பதென் டியூட்டி.
மன்மதன் வந்து விட்டான் வழி வீடு சீமாட்டி. Naughty girl, naughty girl, நைட்டுக்கு நைட்டிங்கேல்.
Pretty girl, pretty girl, என்னென்ன வேணும் கே.
MTV பெண் போல ரெண்டு துண்டு ஆடை கொண்டால் lily lily, you're so lovely lovely.
டார்சானின் hero போல டக்கரான மார்பு கொண்டான் மன்னன் மன்னன் என் செல்ல கண்ணன்.
ஐஸ்கிரீமில் உள்ள செர்ரிதான் ஆசை பெண்ணின் இதழானதே.
ஆகாயத்தில் உள்ள மீன்களே ராஜா மகன் உடையானதே.
கைகளுக்குள் நீ அடங்கு கட்டுப்பட்டு
காதல் என்னும் பூஜை கொள்ள கட்டிலில் பூக்களை.
கேர்ள் நாட்டி கேர்ள், நைட்டுக்கு நைட்டிங்கேல்.
கண்ணடிக்கும் கொக்கு உண்டு, மீன் கிடைத்தால் கிக்கு உண்டு. ஸ்வீட்டி ஸ்வீட்டி என் பியூட்டி பியூட்டி.
நாட்டிலே உள்ள சிலை ஒன்று ஆடானதே அது எப்படி?
இங்கிலாந்திலே உள்ள பனித்துளி உன் கண்ணிலே வந்தது என்னது?
தேன் கொடுத்து தேன் எடுத்தாய் முத்தம் முத்தம்.
சுந்தரிக்கு மந்திரித்தேன் சுட்டது சுட்டது ரத்தம். நாட்டிகள் நாட்டிகள் நைட்டுக்கு நைட்டிங்கே.
பிரிட்டிகள் பிரிட்டிகள் என்னென்ன வேணும்
அசத்தி பற்றி கொள்ள தவிக்குது பியூட்டி.
அச்சத்து அந்த தீ அணைப்பதென் டியூட்டி.
மன்மதன் வந்து விட்டான் வழி வீடு சீமாட்டி.